ஓகே, விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ. ஏன்னா இந்த சேனல் ஆரம்பித்த புதுசில் இந்த வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ தெளிவான வீடியோஸ் போடலை. ஆனால் தனிப்பட்ட முறையில் எந்தெந்த உரங்கள் எது எதற்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இந்த வீடியோவை தயவு செஞ்சு பார்க்கக்கூடிய விவசாயிகள் இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ புதுசாக விவசாயத்துக்கு வரவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீடியோவில் என்னென்ன உரங்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஒரு உரம் மூட்டை வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணும், அந்த கண்டென்ட் எதுக்கு யூஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கடையில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு போயிடவோ, இல்லை யூடியூப்பில் வந்து இவ்வளோ உரங்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு போயோ போட்டுறவோ கூடாது. ஸோ அவங்களுக்கு தெளிவாக எந்த மூட்டையில் எந்த உரத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். அந்த உரம் எதற்கு பயன்பட போகுது, அதில் இருக்கக்கூடிய அந்த fertilizer கண்டென்ட் எதற்கு பயன்பட போகுது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். வீடியோ மேக்ஸிமம் ஷார்ட்டாக முடிக்கிற மாதிரி எட்டு உரங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறையா புது விவசாயிகளும் சரி, ஆல்ரெடி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் சரி, இப்போ பழைய கால விவசாயிகளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பாவோட அப்பா தாத்தாவோட தாத்தாவே கூட என்ன பண்ணுவாங்கன்னா உரம் மூட்டை கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கி வந்து போட்டு போயிடுவாங்க. அதுக்குள்ளே என்ன கண்டென்ட் இருக்குது என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியாது, அது எதற்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த தலைமுறையில் நம்ம அதே மாதிரியே அந்த விவசாயத்தை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜீரோ பர்சன்டேஜ் லாப் ப்ராஃபிட்டில் தான் வந்து நிற்போம். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயம் நான் வந்து மேக் பண்ணி ஒரே வீடியோவில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஸோ அதுக்காக தான் ஒரு சின்ன முன்னெடுப்பு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இப்போ நம்ம உரம் அப்படின்னாவே நண்பர்கள்லாம் எதை பற்றி யோசிப்பாங்க அப்படின்னா யூரியா அப்படிங்கிறத பற்றி தான் யோசிப்பாங்க. யூரியா அப்படின்னாவே ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, என்ன அப்படின்னா யூரியா போட்டால் செடி வளரும்பா, யூரியா போடு, பச்சை டப்புன்னு திரும்பிடும், யூரியா போடு. இது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். ஸோ அதை தாண்டி என்ன விஷயம் பண்ணுது அப்படின்னா அந்த பச்சை வரதோ இந்த விஷயங்கள்லாம் எதனால் வருதுன்னா தலைச்சத்து நைட்ரஜன் இருக்கு இல்லையா, இது நம்ம போடுறதுனால ஒளிச்சேர்க்கை ஏற்படக்கூடிய வேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுது. ஒளிச்சேர்க்கையை வந்து தூண்டுது ப பயிர்களை. ஓகேங்களா? அதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை வரதோ வளர்ச்சி வரதோ அதெல்லாம் அதன் காரணமாக தானே தவிர யூரியா போட்டுட்டா மட்டும் போதாது. கரெக்டான டைமில் நம்ம போடும் போது அது வந்து உங்களுக்கு சரியான ஒரு ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ யூரியா மூட்டை இல்லை தலைச்சத்து அப்படின்னா வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் ஒளிச்சேர்க்கையை தூண்டுறதுக்குமான ஒரு வேலை தான் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜனில் பண்ணக்கூடிய அந்த தலைச்சத்து. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப அதிகமாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு நோய் தாக்குதல், புழு தாக்குதல், அசுவினி தாக்குதல் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்துடும். ஸோ அதனால் லிமிட்டாக நம்ம யூரியா யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் யூரியாவை ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணோம் அப்படின்னாவே போதுமானது. ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய நிறையா மூட்டைகளில் யூரியாவோட மிக்சேஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதாவது நைட்ரஜன் தலைச்சத்தோட இது. ஓகே, இப்போ தலைச்சத்து அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டேன். ஏன்னா சிம்பிளாக ரெண்டு மூணு பாயிண்ட் தான் சொல்ல போகிறேன். அது தேவையான பாயிண்ட்ஸை மட்டும் தான் நம்ம சொல்ல போகிறோம், எல்லா பாயிண்ட்டும் நம்ம சொல்ல போகிறது கிடையாது. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் மணிச்சத்து. மணிச்சத்து எதற்கு பயன்படுது? அதாவது பார்த்திங்கன்னா நம்ம அடியுரமாக போடக்கூடிய டிஏபியாக இருக்கட்டும், பதினெட்டு ஐம்பத்தாறு டிஏபியாக இருக்கட்டும், பத்துக்கு இருபத்தாறு போடும் அதுவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பாஸ்பரஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கூடமாக அடியுரமாக போடுவாங்க. எதற்காக போடுறாங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விதையோட முளைக்கிற தன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கும், அண்டு வந்து பார்த்திங்கன்னா வேர் தோன்றதுக்கு, புதிய வேர்கள் தோன்றி வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும், பயிர் வந்து பார்த்திங்கன்னா முதிர்ச்சி அடையிறதுக்கும், சீக்கிரமாக சின்ன பயிர்லேருந்து முதிர்ச்சி அடைஞ்சு வருவதற்கும். இப்போ நம்ம தண்ணி விட்றோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பயிர்களுக்கு யூட்டிலைசேஷன் ஆகுதா என்னன்னு நமக்கு தெரியாது. அதை ஃபுல்லாக யூட்டிலைஸ் ஆகணும் அப்படின்னா பாஸ்பரஸ் சத்து இதில் இருக்கணும். ஸோ அதற்காகவும் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் பயன்படுத்துகிறோம். அதை வந்து இப்போ தண்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வீக்காக இருக்கும். அந்த டைமில் நம்ம பாஸ்பரஸ் யூஸ் பண்ணும்போது வலிமைகள் வந்து இப்போ தண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வலிமையாக வரும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாஸ்பரஸ் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் நைட்ரஜன் ஃபிக்சேஷன் இல்லை நைட்ரஜன் இஷ்யூஸ்லாம் வருது இல்லையா? ஸோ அப்படி வரக்கூடிய இஷ்யூஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஸ்பரஸ் மணிச்சத்து பயன்படுத்தும் போது கண்ட்ரோல் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ பாஸ்பரஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ். என்னடா சைடில் பார்க்குறதுக்கு நான் முக்கியமான பாயிண்ட் சொல்கிறதுனால நோட் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாம் வள வள வளன்னு பேசிட்டு போயிடுவேன். ஸோ பொட்டாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதற்கு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா வறட்சியை தாங்கி வருவதற்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ் முக்கிய பங்கு வகிக்கும். அது மட்டும் இல்லாமல் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பல் சத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. சொல்லுவாங்க, வீட்டில் வந்து இந்த நெருப்பெல்லாம் எரிச்சு வச்சிருந்தோம் அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய அந்த சாம்பல் எடுத்து போட்டாலுமே சாம்பல் சத்து கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உண்மை தான், வந்து மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது, அது எல்லாமே உண்மை. ஓகேங்களா? அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் வேர் முடிச்சுகள் உருவாகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பல் சத்து ரொம்ப முக்கிய பங்காகுது. இது வந்து இந்த சாம்பல் சத்தும் சரி இந்த பாஸ்பரஸுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வருட பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது ரொம்ப நல்லா ரிசல்ட்ஸே கொடுக்குது. ஓகேங்களா? அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை மற்றும் மணிச்சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குறதுக்கு இப்போ சக்கரவள்ளி கிழங்காக இருக்கட்டும், குச்சாக இருக்கட்டும், இல்லை கடலையாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொட்டாஸ் பயன்படுத்தி ஆகணும். பயன்படுத்தாது இருந்தால் நமக்கு ஈல்டு வராது. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால்சியம். கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா என்ன வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்குள்ளே வண்டி வருது. ஆ கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரியனை அடியிலிருந்து மண்ணிலிருந்து அப்சர்வ் பண்ணி வேர்களுக்கு கொண்டு வந்து வேர்லேருந்து செடிகளோட அனைத்து பாகங்களுக்கும் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் போய் சேர்றதுக்கு உதவி செய்யக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் செல் டிவிஷன்ஸை நம்ம உடம்புலேயே வந்து பார்த்திங்கன்னா செல் டிவிஷன்ஸ்லாம் ஸ்ப்ளிட் ஆகிட்டு இருக்கும். அதேமாதிரி செடிகளில் இருக்கக்கூடிய செல் டிவிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி செல் சோடுகளை பாதுகாத்துக்கிற வேலையை பார்க்கக்கூடியது தான் கால்சியம். அது மட்டும் இல்லாமல் தீங்கு விளைவிக்கும் டிசீசஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா வந்து கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா அதை ப்ரொடக்ட் பண்ணிக்கிட்டு வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கால்சியமோட வேலை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸ் சொல்லுவோம். இப்போ அந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிக வெப்பத்தின் காரணமாக செடிகள் வந்து வாடி போகிறதோ இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். தண்ணீர் அதிகமாக போயிடுச்சுன்னா வாட்டர் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். இதுமாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான இஷ்யூஸஸ் எல்லாத்தையுமே செடிகளுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா அந்த கால்சியம் பார்க்குது. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெக்னீசியம் பார்க்க போகிறோம். மெக்னீசியம் எதற்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா இப்போ பாஸ்பரஸ் சத்து நம்ம மண்ணில் போட்டுட்டோம். போட்ட பாஸ்பரஸ் சத்து எப்படி செடிகளுக்கு போகும்? மண்ணில் போட்டு வச்சுட்டா மண்ணிலேயே தான் இருக்கும். அது எப்படி செடிகளுக்கு போகும்? அதை செடிகளுக்கு எடுத்து கொடுத்து செடிகள் ஃபுல்லாக போகிறதுக்கான வேலைகளை பார்க்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீசியம். இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக வேலை செய்யும். ஒரு இடத்துல இருந்து இப்போ கீழே இருக்க அந்த சத்தை ரூ ரூட்டுக்கு எடுத்துகிட்டு வரது, வேருக்கு எடுத்துகிட்டு வரது, வேர்லேருந்து செடிகளுக்கு எடுத்துகிட்டு போகிறது, செடிகளில் எந்த இடம் மணி இருக்குது அந்த இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெக்னீசியம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கண்டென்ட் உருவாகக்கூடிய சீட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அது அதிகமாக நம்ம பயன்படுத்தலாம். ஆயில் கண்டென்ட்னா என்ன? கடலைக்கு பயன்படுத்தலாம், எள்ளுக்கு பயன்படுத்தலாம். ஸோ இது மாதிரி ஆயில் கண்டென்ட் எது எதெல்லாம் அதிகமாக உற்பத்தி ஆக தேவையோ அது எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ஷன் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா டிசீஸ் ரெசிஸ்டன்ஸை வந்து பார்த்திங்கன்னா அது உருவாக்கி கொடுங்குறாங்க. கிட்டத்தட்ட எல்லா ஹெர்பிசைட்ஸுமே சாரி எல்லா ஃபெர்டிலைசருமே டிசீஸ் ரெசிஸ்டன்ஸோடு தான் வருது, எக்ஸப்ட் ஒன்று யூரியா வந்து இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் ரெசிஸ்டன்ஸோடு தான் வருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் அப்படின்னா காந்தகம். இது வந்து பார்த்திங்கன்னா விதை உருவாகிறதுக்கு, வேர் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் வேர் முடிச்சுக்கிற அந்த பின்னல்கள் வருது இல்லையா வேரில், அது மாதிரி வரக்கூடிய பின்னல்களை உருவாக்குறதுக்கு பயன்படுத்தக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர், அதாவது அந்த காந்தகம். ஓகேங்களா? இது வந்து வெயில் காலத்தில் வின்டர் ஹார்ட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிக்கும். நைட்ரஜன், அது யூரியா சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கண்டென்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற வேலையை இது பார்க்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கால்சியமில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லாத விட்டுட்டேன். இந்த சரி அது கால்சியம் கிடையாது. அடுத்தது ஓகேங்களா, இரும்பு சத்து. இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் உள்ள ஊட்டச்சத்துக்களை செடிகளை அப்சர்வ் பண்ணுறதுக்கு பயன்படுது. நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கலாம், என்னடா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே சொல்லிட்டு வர அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எல்லா உரங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான வேலைகளை தான் பார்க்குது. பட் என்ன விஷயம் அப்படின்னா இன்டேக்கிங் ஒரு இதாக இருந்து ஒரு இதாக கன்வெர்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகுது, அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து போரான். போரான்னா நம்ம பருத்தி பயிர் விவசாயிகள் எல்லாருக்குமே, நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். போரானை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப லெவலில் எது கொடுத்தாங்க அப்படின்னா கால்சியமோட இஷ்யூஸை வந்து பார்த்திங்கன்னா ரெட்டிஃபை பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தேவையான கால்சியம் வந்து தேவையான லெவலில் கொடுக்கறதுக்காக கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியமும் வந்து பார்த்திங்கன்னா அதிக லெவலில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொட்டாசியம் மற்றும் கால்சியம் இரண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே லெவலில் செடிகளுக்கு கொடுத்தா தான் செடிகள் நல்லா இருக்கும், நல்லா தெம்பாக இருக்கும், ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா போரான் பயன்படுத்துவாங்க. இது வந்து பருத்தி செடிக்காரங்களுக்கு எதுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தா, இது வந்து இதை பயன்படுத்தினா மகரந்தம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரும். இப்போ makka solam ஆக இருக்கட்டும், எந்த பயிர்களாக இருக்கட்டும், இந்த மகரந்தம் இந்த பூக்கிற செடிகளாக இருக்கட்டும், பூவிலேருந்து காயாக மாறுறது, கனியாக மாறுற எல்லாத்துக்குமே நம்ம போரான் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப அதோட ஈல்டு அதிகமாகும், கலர்ஸ் அதிகமாகும், சுகர் கண்டென்ட்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். மாங்காய் செடிக்கெல்லாம் போரான் நம்ம கொடுத்தோம்னா கண்டென்ட் அந்த இனிப்பு கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வரும். ஸோ இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது போரானில். ஸோ இந்த வீடியோவில் என்னால் சிம்பிளாக நான் சொல்ல வந்தால் சொல்லி முடிச்சுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி. நைட்ரஜன் தழைச்சத்தை பற்றி பார்த்தாச்சு, பாஸ்பரஸ் மணிச்சத்தை பற்றி பார்த்தாச்சு, அடுத்தது பொட்டாசியம் சாம்பல் சத்தை பற்றி பார்த்தாச்சு, கால்சியம் fertilizer பார்த்தாச்சு, மெக்னீசியம் fertilizer பார்த்தியாச்சு, சல்ஃபர் fertilizer காந்தகத்தை பற்றி பார்த்தாச்சு, இரும்பு வந்து சிம்பிளாக பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து போரான். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டு ஒன்பது fertilizer தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கடைகளுக்கு போனாலுமே நீங்கள் உங்கள் காதில் கேட்கக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் என்பிகே நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு, ஓகேங்களா. அடுத்தது கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். இந்த ஆறு உரங்களை பற்றி உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு நல்ல விவசாயியாக வந்து கண்டிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.